சீதள சங்க மலவதன சிங்காரமும் சம்பவல கவி ஊரலும் தெய்வமணி மார்பினில் பதக்கமுனு சந்தன பொட்டிட்ட நெத்திலழகும் காதிலெலி குண்டலம் வச்சிர கடுக்கனும் கையில் கணையாழி அழகும் கனமான ஜகதாடு மிசையும் உன் கண் பார்வை கண் பரிசை தன்னில் அழகும். அப்பா பாவராயா, கண் பார்வை கண்பரி தன்னில் அழகும் தாதவா தன்னிலே வர்ணம் மகுடம்பு சல்லடம் சதாகால சாரினழகும் ஆதி எதிர் வேதமதிர் மலையனூர் தன்னிலே அமர்ந்திடும் மகாதேவனே, அன்பாக என வந்து ரட்சித்தாளுவாய் என் அழகு பாவாடதுரையே, அழகு பாவாடதுரையே.